நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதி இன்றைய வாஸ்து பகுதியில் ஜன்னல்கள், விண்டோஸ் விண்டோஸ் நமக்கு பிரச்சனையே கொடுக்குமா அல்லது லாபத்தை கொடுக்குமா, வீட்டில் சந்தோஷத்தை கொடுக்குமா, எந்த திசையில் எந்த இடத்தில் நமக்கு ஜன்னல் இருந்தால் நன்மை செய்யும், எந்த திசையில் இருந்தால் அது நமக்கு கெடுக்கும். இப்பொழுது நமக்கு அவங்க கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு திசைக்கும் சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எடுக்கிறது திசை வந்து வடக்கு திசை. சாதாரணமாக நம்ம சொல்லுவோம், வடக்கு திசையிலிருந்து காற்று வந்தால் அது நமக்கு நன்மையே செய்யும், தீமை செய்யாது. வடக்கு திசையில் ஜன்னல்கள் எந்த பாகத்தில் அதிகமாக இருக்க வேண்டும், எந்த பாகத்தில் கம்மியாக இருக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன் கேளுங்க. எந்த திசை வீடு இருந்தாலும் கீழ் பாகத்தில் ஜன்னல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அதுக்கு மேலே போக போக நீங்கள் அஞ்சு மாடி வீடு கட்டிட்டீங்கன்னா அஞ்சாவது மாடத்தில் ரெண்டு ஜன்னல் இருந்தால் போதும். ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோரில் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ காற்று வெளிச்சம் அதிகமாக இருக்கும். வடக்கு திசை குபேரனின் திசை. வடக்கு திசை என்ன? குபேரனின் திசை. இந்த குபேர திசையில் ஜன்னல் இருக்கும் பொழுது அதுலேருந்து வர்ற காற்று நமக்கு குருவின் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். பாருங்க, ஜன்னல் இருந்தால் நீங்க வடக்கு திசையில ஸ்டோரேஜ் பண்ண மாட்டீங்க. ஸ்டோரேஜ் பண்ணா தத்திரம் வந்து சேரும், பிரச்சனை வந்து சேரும். ஆனா ஜன்னல் இருந்தால் நீங்கள் அங்கே ஸ்டோரேஜ் பண்ண முடியாது. அந்த ஸ்டோரேஜ் பண்ணாமல் இருந்தால் இப்போ இன்னொன்று பிரச்சனை, ஜன்னல் இருக்கு ஆனால் நாங்கள் ஸ்க்ரீனை போட்டுட்டோம், அது வேஸ்ட்டுப்பா. ஜன்னல் இருந்து ஸ்க்ரீனை போட்டுட்டா அந்த காற்றுள்ள வரலையே. ஜன்னல் என்று சொல்லும் பொழுது த விண்ட் should across, வீட்டில் வரணும் போகணும், அது வீட்டில் சுற்றணும். ஜன்னலை போட்டுட்டோம், எட்டு ஏசி இருக்குது, எல்லா ரூம்ல ஜன்னலை சாத்திட்டோம். அப்போது வந்து வடக்கில் ஜன்னல் இருந்தும் நமக்கு தனலாபமும் சந்தோஷமும் இருக்காது. சார் கொசு ஓவராக வருது, நைட் க்ளோஸ் பண்ணுங்க. ஆனால் காலையில் ஆறு மணிக்கு அப்புறம் நீங்கள் ஜன்னலை திறக்கணும். சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வடக்கு திசையில் உங்கள் வீட்டில் ஜன்னல் இருந்ததுன்னா அது உங்களுக்கு பேர், புகழ், பணம், வசதி, உங்களுடைய வாரிசுகளுடைய வசதி. அவங்க படிக்கிறாங்களா, நல்லா படிப்பாங்களா, எப்படி சந்தோஷமாக இருப்பாங்களா, அதெல்லாமே குறிக்கும். இப்பொழுது வடக்கு இன் the east, வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட். நார்த் ஈஸ்டில் ஜன்னல் ஓட்டை இல்லாமல் அலைச்சல் இல்லை, அதாவது அலைச்சல் என்று சொல்லுவோம். ஜன்னலுக்கு என்னப்பா அலைச்சல்? அதில் துரும்பு பிடிச்சா அது அலைச்சல், கண்ணாடி ஒடிஞ்சு போயிருந்தால் அலைச்சல். அது இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல மகன் இருப்பான். வீட்டில் இருக்கிற ஜன்னலை பார்த்துட்டு உங்களுக்கு மகனா மகளா வாரிசு அதுவும் சொல்லலாம். அதனால் வடக்கில் ஜன்னல் இருக்குது, அது துண்டிக்காமல் இருக்குது, ஏதோ க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகன் இருப்பான். அதுக்கப்புறம் வடக்கு மத்திய பகுதி, வடக்கு மத்திய பகுதியில் இருக்கின்ற ஜன்னல் நல்லா இருக்குது, விண்டோ க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, டார்க்கு பிளாக் ரெட்டு இல்லாமல், கலரும் அதுவும் சொல்கிறேன், டார்க் ரெட்டு பிளாக் இல்லாமல் இருந்தால், துரும்பு பிடிக்காமல் இருந்தால் உங்கள் மனைவிக்கு ஆரோக்கியம் இருக்குது என்று சொல்லலாம். ஜன்னலை பார்த்து கண்டிப்பாக சொல்லலாம். நீங்கள் சொல்லணும், நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் எழுதி கொண்டு ஒரு வீட்டில் போய் பார்த்துட்டு நாளைக்கு நீங்களாம் சொல்லணும், I am an vastu consultant. என்கிட்ட ஒரு ப்ரோக்ராம் பார்த்தாவே நீங்கள் கன்சல்டண்ட்டாக ஆகிடணும். எனக்கு ஒரு ப்ரோக்ராம் எடுத்துகிட்டு ஆன்லைனில் டீ டீச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. கவனிங்க, வடக்கில் ஜன்னல் இருக்குது, க்ளீனாக இருக்குது, மனைவியின் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அதே கெட்டு போய் இருந்தால், வீரல் இருந்தால், கண்ணாடி ஒடிஞ்சு போய் இருந்தால் உங்கள் மனைவியின் ஆரோக்கியம் சரியில்லை என்று அர்த்தம். வடமேற்கு, வடமேற்கு ரூமில் அதுவும் வடமேற்குலேயே ஒரு ஜன்னல் இருக்குது அப்படின்னா நீங்கள் போதைக்கு அடிமையாக இருக்கீங்க. அதுவும் ஜன்னல் கெட்டு போய் இருந்தால் கண்டிப்பாக பெரிய போதைக்கு அடிமையாக இருக்கீங்க என்று அர்த்தம். இப்பொழுது சில வீட்டில் வந்து அந்த காலத்தில் ஒரு ஜன்னலை இழுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு கயிறை கட்டியிருப்பாங்க, ஜன்னலை இழுப்பாங்க, விட்டுடுவாங்க. சின்னதாக ஜன்னல் இருக்கும். அது ரொம்ப விசேஷமான ஜன்னல். ஏனென்றால் அது மத்திய பாகத்தில் இல்லாமல் மேல் நோக்கி ஜன்னல் இருந்தால் உங்கள் மகள்கள் மகள் நம்ம வடக்கில் மேலே ஜன்னல் இருந்தால் உங்கள் மகள்கள் எல்லாம் பேர் புகழ் உள்ள ஏதாவது பெரிய பதவியில் இருப்பாங்க. மகன் படித்து நாட்டில் வெளிநாட்டில் இருப்பாங்க. பாருங்கள், ஜன்னலும் இருக்குது. இப்போ ஒரு நான் ஒரு புக்கு எடுத்து காட்டுறேன். இதுதான் உங்களுக்கு வடக்கு அப்படின்னு சொல்லுங்கள். மேலே ஒரு ஜன்னல் இருக்கும் அந்த காலத்தில். அந்த மேல் ஜன்னலுக்கு உங்கள் மகள் எல்லாம் கண்டிப்பாக பெரிய, சாதாரணமாக ஜன்னல் வந்து நம்ம ஒரு பத்தடினா மத்திய பாகத்தில் இருக்கும் இல்லையா? மத்திய பாகத்தில் இருக்கிறது எல்லோருக்கும் நல்லது. மேலே இருக்கிற ஜன்னல் இப்போ எல்லாமே என்ன பிஓபியை செஞ்சிடுறீங்க, மேலே ஜன்னலே கிடையாது, மேலே ஜன்னலே கிடையாது, லைட்டிங்கெல்லாம் போட்டுறீங்க, வீட்டில் வந்து ஸ்க்ரீன் போடுறீங்க.
எல்லோருக்கும் சொல்கிறேன், ஜன்னல் வைங்க, ஸ்க்ரீன் போடுங்க. ஆனால் கண்டிப்பாக வடக்கு திசையில் இருக்கிற எல்லா ஜன்னல்களை சுத்தமாக வைத்து காலையில் திறந்து விட்டால் உங்களுக்கு பேர், புகழ், பண வசதி எல்லாம் வந்து நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.